அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TNPSCயில் தமிழில் பத்துப்பாட்டு நூல்கள் பற்றி பார்க்கலாம். இதில் சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, பத்து பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை உள்ளன? ஸோ ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னா 5. ஃபஸ்ட்டு வந்து திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடு கடாம், அதை வந்து கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ மொத்தம் 5 ஆற்றுப்படை நூல்கள் உள்ளன. பத்து பாட்டின் அகப்பாடல்களில் மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. ஸோ அகப்பாடல் அப்படின்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, இது மூணு தான் அகப்பாடல். இது மதுரை காஞ்சி வந்து மாறுபட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ முல்லைப்பாட்டின் பாடல் எண்ணிக்கை வந்து 103. ஸோ பட்டினப்பாலையினுடைய பாடல் எண்ணிக்கை வந்து 301. குறிஞ்சிப்பாட்டு வந்து 269. ஓகே. கடையெழு வள்ளல்களின் சிறப்பை கூறும் நூல் எது? கடையெழு வள்ளல்களின் சிறப்பை கூறும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. பத்துப்பாட்டில் பண்டைய இசைக்கருவிகள் பற்றி மிகுதியாக கூறும் நூல் எது? ஸோ இசைக்கருவியை பற்றி கூறுற நூல் மலைபடு கடாம். அடுத்து வாழ்வு நிலையாமை பற்றி கூறும் நூல் எது? வாழ்வு நிலையாமை பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி. அடுத்து 99 பூக்களின் பெயர்களை பற்றி கூறும் நூல் எது? குறிஞ்சிப்பாட்டு. ஸோ இது வந்து நம்ம உஎஸ் அவர்களுடைய பாடத்தலைப்புகளை கூட படிச்சிருப்போம். ஸோ 99 பூக்கள் வந்து குறிஞ்சிப்பாட்டு. பட்டினப்பாலையின் பாடலடிகள் எத்தனை? பட்டினப்பாலையின் பாடலடிகள் இப்போ தான் பார்த்தோம், 301. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை இது மூன்றும் அகநூல்கள். ஸோ முல்லைப்பாட்டில் 103 அடிகள் இருக்கும். அது அப்படியே உல்டாவாக போட்டோம்னா பட்டினப்பாலை 301. இது ரெண்டுத்துக்கும் இடையில 269. ஆக்சுவலாக இங்கே 269 வந்திருக்கணும். ஓகேங்களா? இந்த 301 வந்து பட்டினப்பாலை, 103 வந்து முல்லைப்பாட்டு, 583 அப்படின்றது ஆற்றுப்படை நூல்களில் அதிக அடிகள் கொண்டது மலைப்படுகடாம் இல்லைன்னா கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து 363. ஸோ ஒட்டுமொத்த பத்து பாட்டு நூல்கள்லேயும் வந்து அடி அளவில் பெரிய நூல் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை காஞ்சி, அது 782 அடிகள். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
சோறு வாங்கிய கொழுக்கஞ்சி என்று வணிகரின் நடுநிலைமை பற்றி கூறும் நூல் எது? ஸோ இது வந்து பட்டினப்பாலை. கூதி காலத்து மழை பின்னணி பற்றி வர்ணிக்கும் நூல் எது? ஸோ கூதிர்கால மழை பின்னணி பற்றி வர்ணிக்கும் நூல் வந்து நெடுநல் வாடை. அடுத்து ஆரிய மன்னன் பிரகத்தனுக்கு தமிழின் மேன்மைகளை விளக்க பாடப்பட்ட நூல் எது? தமிழின் மேன்மைகளை பாடப்பட்ட நூல் குறிஞ்சிப்பாட்டு. அடுத்து திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் நக்கீரர். ஸோ இந்த 10 பாட்டில் ரெண்டு ஆசிரியர்களை வந்து ரெண்டு ரெண்டு பாடல்கள் பாடியிருப்பாங்க. ஸோ அதில் ஒன்று வந்து நக்கீரர், இவர் வந்து திருமுருகாற்றுப்படையும் நெடுநல் வாடையும் பாடியிருப்பாங்க. அடுத்து உருத்திரங்கண்ணனார் இவர் வந்து பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேர், நக்கீரை வந்து திருமுருகாற்றுப்படை, நெடுநல் வாடை. அடுத்து உருத்திரங்கண்ணனார், கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படை, அடுத்து பட்டினப்பாலை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, திருமுருகாற்றுப்படை சைவ திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறை? 11வது திருமுறை. இந்த ஒரு பாடல் மட்டும்தான் 10 பாட்டிலையும் இருக்கும், திருமுறைகளில் இருக்கும். இது வந்து திருமுருகாற்றுப்படை, மான்னு இருக்குது, இது திருமுருகாற்றுப்படை. அடுத்து தமிழர்களின் விருந்தோம்பல் பண்பை விரிவாக கூறும் நூல் எது? தமிழர்களின் விருந்தோம்பல் பண்பை கூறும் நூல் வந்து பொருணராற்றுப்படை. மலைக்கு யானையை உவமித்து கூறும் நூல் எது? மலைக்கு யானையை உவமித்து கூறும் நூல் மலைபடு கடாம். மன்னனுக்கு நிலையாமை பற்றி எடுத்து கூறும் நூல் எது? மன்னனுக்கு நிலையாமையை பற்றி எடுத்து கூறும் நூல் மதுரை காஞ்சி. அடுத்து உவேசா முதன் முதலில் பதிப்பித்த 10 பாட்டு நூல் எது? ஸோ அவர் நிறைய நூல் பதிப்பிச்சிருக்காரு. ஸோ அதில் 10 பாட்டு நூலில் ஃபஸ்ட்டு பாட்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க, குறிஞ்சிப்பாட்டு. பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவர் யார்? பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவர் கரிகாலன். அடுத்து நேரிழை மகளிர் உணங்க உணா கவரும் என்று உணவின் வளம் பற்றி கூறும் நூல் எது? ஸோ உணவின் வளம் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. அடுத்து நெடுநல் வாடை, இதில் வாடை என்பது என்ன? ஸோ வாடை அப்படின்னா துன்பம். ஆக்சுவலாக அது வாடை காற்று, வாடை காற்று வீசுறதுனால வரக்கூடிய துன்பத்தை பற்றி சொல்கிறது தான் நெடுநல் வாடை. ஸோ அப்போ வாடை அப்படின்றது இங்கே துன்பம். அடுத்து குறிஞ்சிப்பாட்டின் பாடலடிகள் ஏற்கனவே பார்த்தோம். குறிஞ்சிப்பாட்டின் பாடலடிகள் 261.
அடுத்து குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் கபிலர். அடுத்து திருமுருகாற்றுப்படையில் நான்காம் வீடாக பாடப்படுவது எது? ஸோ திருமுருகாற்றுப்படையில் நான்காம் வீடாக பாடப்படுவது சுவாமிமலை. ஃபஸ்ட்டு வந்து திருப்பரங்குன்றம், அடுத்து திருச்செந்தூர், அடுத்து பழனி, அடுத்து மருதமலை. ஸோ இந்த மருதமலை தான் சுவாமிமலை. அடுத்து திருத்தணி, அடுத்து பழமுதிர்ச்சோலை. ஓகேங்களா? இந்த வரிசை தான். ஃபஸ்ட்டு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, மருதமலை, அப்படி இல்லைன்னா சுவாமிமலை, திருத்தணி, கடைசியாக பழமுதிர்ச்சோலை. அடுத்து உண்ணும் முன் காக்கைக்கு உணவிடும் பழக்கத்தை பற்றி கூறும் நூல் எது? உண்ணும் முன் காக்கைக்கு உணவிடும் பழக்கத்தை கூறும் நூல் பொருநராற்றுப்படை. அடுத்து ஒன்று மிஸ் பண்ணிட்டணும். ஓகே, ஆற்றுப்படை நூல்களில் அடி அளவில் பெரிய நூல். இப்போ இந்த கேள்வி நல்லா பார்க்கணும். நம்ம ஏற்கனவே வந்து எட்டு தொகையிலையும் ஒரு கேள்வி பார்த்துருப்போம். எட்டு தொகையில் ஃபஸ்ட்டு என்ன நூல் அப்படின்னு பார்த்தோம்னா நற்றிணை. தொகை நூலில் ஃபஸ்ட்டு வச்சு தொகுத்த நூல் வந்துன்னு பார்த்தோம்னா குறுந்தொகை. ஓகேங்களா? அதே போல் ஸோ 10 பாட்டில் அடி அளவில் பெரிய நூல் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை காஞ்சி. ஆற்றுப்படை நூல்களில் அடி அளவில் பெரிய நூல் அப்படின்னு பார்த்தோம்னா கூத்தராற்றுப்படை. ஸோ இதில் அடி வந்து 583. ஸோ 10 பாட்டில் 782 இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நாலங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் எது? நாலங்காடி அல்லங்காடி. ஸோ இதை பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி. 10 பாட்டில் மிகச்சிறிய நூல் எது? ஸோ சின்ன நூல் அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைப்பாட்டு. ஸோ எத்தனை அடின்னா 103. ஸோ பட்டினப்பாலை 301. இது ரெண்டுத்துக்கு இடையில குறிஞ்சிப்பாட்டு 269. ஸோ இது மூணுமே என்ன சொல்லுவோம்? அக நூல்கள். ஏற்கனவே நான் 269ன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அதை மாற்றிக்கங்க. 261 தான். செக் பண்ணிடலாம் என்ன சொல்லியிருக்கேன்னு. ஸோ 269ன்னு சொல்லியிருக்கேன், சாரி 261. ஸோ குறிஞ்சிப்பாட்டு 261. ஒரு கேள்வியும் இருக்கும், அதுக்கான விடையும் இருக்கும்.
ஓகே, 261 தான் சொல்லியிருக்கோம் இங்கேயும். Okay, sorry. So முல்லைப்பாட்டு 103, குறிஞ்சிப்பாட்டு 261, பட்டினப்பாலை 301. அடுத்து மதுரை காஞ்சி இருக்கிறதுலே பெரிய நூல் 782. வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் எது? வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னா பட்டினப்பாலை. அடுத்து முட்டாச்சிறப்பின் பட்டினம் பெறினும் என்ற செல்வ வளம் பற்றி கூறும் நூல் எது? செல்வ வளம் அப்படின்னாலும் பட்டினப்பாலை. அடுத்து நெடுநல் வாடை. இதில் நெடு ஏற்கனவே வாடை அப்படின்னு என்னன்னு பார்த்தோம், துன்பம். இப்போது நெடு அப்படின்னா அழியாமை. அடுத்து பத்து பாட்டில் அடியளவில் மிகப்பெரிய நூல். ஸோ இப்போ தான் பார்த்தோம், பத்து பாட்டில் பெரிய நூல்னு பார்த்தோம்னா மதுரை காஞ்சி 782, குறிஞ்சிப்பாட்டு 261, பட்டினப்பாலை 301. அடுத்து கூத்தராற்று படையின் பாட்டுடை தலைவன் நன்னன். அடுத்து பொருணராற்றுப்படையின் அடிகள் எத்தனை? ஸோ பொருணராற்றுப்படை அப்படின்னா 208. சமுதாய பாட்டு என அழைக்கப்படும் நூல் எது? சமுதாய பாட்டு அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படை. ஸோ பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாளையம் எழுதியது தான் உருத்திரங்கண்ணனார். அடுத்து மதுரை காஞ்சியின் பாடலடிகள் 782. காப்பிய பாட்டு என்ற சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது? காப்பிய பாட்டு அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு. முல்லைப்பாட்டின் பாடலடிகள் முல்லை ஏற்கனவே பார்த்துருக்கோம் 103. காவிரி பூம்பட்டினம் பற்றி சிறப்பித்து கூறும் நூல் எது? காவிரி பூம்பட்டினம் பற்றி சிறப்பித்து கூறும் நூல் பட்டினப்பாலை. அடுத்து பிரித்து எழுதுக. நெடுநல் வாடை, நெடுமை கூட்டல் நன்மை கூட்டல் வாடை, நெடுநல் வாடை. அடுத்து புனையா ஓவியம் என சிறப்பித்து கூறும் நூல் எது? புனையா ஓவியம் அப்படின்னா நெடுநல் வாடை. ஆற்றுப்படை நூல்களில் பரிசில் கொடுப்பவரால் பெயர் பெற்ற நூல் எது? ஸோ மற்ற நூல்கள்லாம் பரிசில் வாங்குபவர்களுக்காக அவங்க பேரை வச்சு வந்திருக்கிற நூல். ஸோ திருமுருக ஆற்றுப்படை மட்டும் பரிசில் கொடுப்பவர் முருகன், ஓகேவா, அவர் பெயரில் திருமுருகாற்றுப்படை அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் நல்லிய கோடன். அடுத்து சிறுபாணாற்றுப்படையின் அடிகள் எத்தனை? சிறுபாணாற்றுப்படையின் அடிகள் 269. இதுதான் நான் மாற்றி சொல்லிட்டேன். ஸோ குறிஞ்சி பாட்டு வந்து 261, சிறுபாணாற்றுப்படை தான் 269. ஸோ 586 அப்படின்னு இல்லை, 583. இதுதான் கூத்தராற்றுப்படை அல்லது மலைபடுகடாம். 103 முல்லைப்பாட்டு, 782 மதுரை காஞ்சி. பானாறு என சிறப்பு பெயர் பெற்ற நூல். ஸோ இது ரெண்டுமே பானாறு தான். அதில் பெரும்பாணாற்றுப்படை தான் பானாறு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா வச்சுங்க, பானாறு, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை அப்படி ரெண்டுமே இருக்குது. ஸோ அதில் ரெண்டுத்தில் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். பெரும்பாணாற்றுப்படை தான் பானாறு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மாநகர் பாட்டு என சிறப்பிக்கப்படும் நூல் எது? மாநகர் பாட்டு, மாநகர் அப்படின்னாவே மதுரை, ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சிப்பாட்டின் பாவகை என்ன? குறிஞ்சிப்பாட்டின் பாவகை ஆசிரியப்பா. அடுத்து நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது? நெஞ்சாற்றுப்படை அப்படின்னா முல்லைப்பாட்டு. அடுத்து வான் பொய்ப்பினும் தான் பொய்ப்பா என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? பட்டினப்பாலை. நெடுநல்வாடையின் பாடல் அடிகள் எத்தனை? நெடுநல்வாடையின் பாடல் அடிகள் 188. உளவியல் பாட்டு என சிறப்பித்து கூறப்படும் நூல் எது? உளவியல் பாட்டு குறிஞ்சிப்பாட்டு. கடைசி 10 பாட்டில் வஞ்சி அடி கலந்த ஆசிரியப்பா வகை நூல்கள் எத்தனை? வஞ்சி அடி கலந்த ஆசிரியப்பா நூல்கள் 2. Okay, thank you.